இருக்கும் மரியாதை. மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மற்றும் தலைவரையும், கரும்பு விவசாய சங்க பிரதிநிதிகளையும், இவ்வாலையின் உயிர் நாடியான மதிப்பிற்குரிய கரும்பு விவசாய அங்கத்தினர்களையும், மத்திய அரசின் மானிய நலத்திட்டங்கள் இவ்வாலையின் வளர்ச்சிக்காகவும் கரும்பு விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாகவும் வழங்கப்பட உள்ளது என்றதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்து.
நம்முடைய தமிழ்நாடு அரசின் வேளாண் மற்றும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் தலைவர் அவர்களையும் உங்கள் சார்பாக அந்த காட்டுப்பன்றி மேலாண்மை திட்டத்துல காட்டுப்பன்றி விரட்டி மருந்து 50% மானியத்தில் வழங்குதல், இதெல்லாம் இந்த இன்னைக்கு வந்து அறிமுகப்படுத்துற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புறதே போல மேலும் இந்த கரும்பாலைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசு செய்வதற்காக அனைத்து ஒப்புதல்களையும் வழங்கியுள்ளது. அதே போல ஆலைக்கு தேவையான கருவிகளும் வழங்கப்பட்டுள்ளன. அதுவும் இந்த நிகழ்ச்சியிலே வழங்கப்பட உள்ளது. ஆகவே
சார் பாருங்க சார்.
வந்துருங்க வந்துருங்க வந்துட்டீங்க.
அதனைத் தொடர்ந்து திரு கே பாபு,
யாரு லேடிஸ்?
அம்மவார்பள்ளி.
அம்மா இப்படி வாமா.
சார் இங்க பாருங்க சார், இங்க
திரு எம் சக்திவேல், தலங்கை. திரு கே எம் சக்கரபாணி, கரடிக்குப்பம்.
சார் இங்க பாருங்க.
கரும்பு அறுவடை இயந்திரம் பெறும் பயனாளி திரு கே பி வெங்கடேசன், கரடிக்குப்பம்.
திரும்பி இல்லைங்க, திரும்பி இல்லைங்க.
அதனைத் தொடர்ந்து
சார் முகம் மறையுது சார்.
சந்திரசேகர்.
இந்த எம்ஆர்பி, அதாவது கரும்பு ஃபிக்ஸட் ப்ரைஸ் வந்து 22-23ஆம் ஆண்டில் 2821 ரூபா 25 காசு கொடுத்துருக்காங்க டன்னு ஒன்றுக்கு. ஆனால் இப்போது 2023-24 இந்த வருஷம் இப்போ வரப்போகிற வருஷத்தில் 3145 ரூபா கொடுக்க போகிறோம். 3145 ரூபா கொடுக்க போகிறோம். அதில் 90%, 9% அது ரெக்கவரி வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 195 ரூபா டன் ஒன்றுக்கு சிறப்பு ஊதியமாக 192 ரூபா 95 ரூபா கொடுக்க போகிறோம். ஆக இவைகள் விவசாயிகள் நல்லதுக்காக. இப்போ எல்லாம் கவர்மெண்ட்டில் பட்ஜெட் போட்டால் அதில் ஒரு 2 பக்கம் இருக்கும் விவசாயத்தை பற்றி. இப்போ இல்லை, தனி பட்ஜெட்டே போடப்பட்டிருக்கிறது. அதுக்கு தனி மந்திரி எம்ஆர் பன்னீர்செல்வம் போன முறை தமிழ்நாட்டு வரலாற்றில் விவசாயிகளுக்கு என்று தனியாக ஒரு பட்ஜெட்டை போட்ட கட்சி தளபதியினுடைய ஆட்சிதான் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். முறையில் இருக்கணும், இருக்கிற தொழிலாளர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும். ரொம்ப ரொம்ப பேர் ரொம்ப தொழிலாளர்கள், எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை இன்னைக்கு.
இன்னும் க்ளோஸ் க்ளோஸ், பரவாயில்ல, கரெக்டாக இது.